சங்கீதம் நூத்தி பத்தொன்பதாவது அதிகாரம் முப்பத்தி நான்காவது வசனம். எனக்கு உணர்வை தாரும், அப்பொழுது நான் உமது வேதத்தை பற்றி கொண்டு என் முழு இருதயத்தோடும் அதை கைக்கொள்ளுவேன். சங்கீதக்காரன் இப்படியாக சொல்லுகிறார், எனக்கு உணர்வை தாரும், எனக்கு உணர்வை தாரும், எனக்கு நீங்க உணர்வை தந்தீர்கள் என்றால் நான் என்ன செய்வேன், உம்முடைய வேதத்தை முழு இருதயத்தோடு பற்றி கொண்டு அதன்படியே நான் நடப்பேன் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறான். இன்றைக்கு இந்த உலகத்துல சத்துருவானவன் எடுக்கிற ஒரு பெரிய ஆயுதம் என்ன தெரியுமா? இன்றைக்கு இயேசப்பாவை பின்பற்றுகிற மனிதர்களை உணர்வற்றவர்களாக மாற்றி கொண்டிருக்கிறான். உணர்வற்றவர்களாக மாற்றி கொண்டிருக்கிறான். பாருங்க, மெடிக்கல் ரீதியா பாருங்க, சிலருக்கு சுகர் பேஷண்ட் இருப்பாங்க. அவங்க கையிலையோ காலிலேயோ சில நேரங்களில் உணர்வற்று போய்விடும். அந்த உணர்வற்று போன நிலைமையில என்ன நடக்கும்? அந்த கையிலையோ காலிலையோ என்ன அடிபட்டாலும் அவர்களுக்கு தெரியவே தெரியாது. ஒரு சிறு காயம் பட்டாலும் தெரியாது. பின்ன அது புண்ணாகி பெரிய நாற்றம் எடுத்தாலும் அவர்களுக்கு ஒரு உணர்வு இருக்காது, உணர்வே இருக்காது அந்த இடத்துல. அப்ப அந்த உணர்வற்ற நிலைமையில என்னென்ன காரியங்கள் நம்முடைய சரீரத்துல அந்த சத்ருவானவன் கொண்டு வருகிறான் பாருங்க. அப்போ ஆவிக்குரிய உணர்வையும் அதே போலத்தான் அவன் செய்து விடுகிறான். இன்றைக்கு உலகத்துல பார்த்தீங்கன்னா சிலர் சொல்லுவாங்க, இன்னைக்கு மாத்திரம் தானே, சின்ன பாவம் தானே, ஒரு நாள் நான் செய்துட்டு போறேன், அதுக்கப்புறம் நான் செய்ய மாட்டேன், இப்படியாக செய்வாங்க. மறுபடியும் என்ன செய்வாங்க, சரி அன்னைக்கு செஞ்சேன், பரவாயில்ல இன்னொரு நாள் செய்வோம், இன்னொரு நாள் செய்வோம் அப்படி என்று சொல்லி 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 சத்ருவானவன் என்ன செய்வான், அப்படியே பிடிச்சு கொண்டு போய் இறுக கட்டி வைத்து விடுவான். உணர்வற்ற நிலைமையில, ஆவிக்குரிய வாழ்க்கையில உணர்வற்ற நிலைமையில கொண்டு போய் வைத்து விடுவான். சிறு கிராமத்துல நீங்க பாத்தீங்கன்னா மீன் பிடிக்க போவாங்க. இந்த மீன் பிடிக்கிறதுக்கு என்ன செய்வாங்கன்னா, தூண்டில்ல நல்ல ஒரு புழுவை கொறுத்து தண்ணிக்குள்ள போடுவாங்க. அப்போ ஒரு மிதப்பு கட்ட தண்ணிக்கு மேல மிதந்து கொண்டே இருக்கும். இந்த மீன் என்ன செய்யும் தெரியுமா, இந்த புழுவை மெல்ல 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 கடிச்சு பார்க்கும். இது கடிக்கும் பொழுதெல்லாம் அந்த மிதப்பு கட்டை ஆடும். அப்போ மீன் கடிக்குதுன்னு அர்த்தம். இந்த மீன் கொஞ்சம் கொஞ்சமா கடிச்சிட்டு பரவாயில்லையே நான் தப்பிச்சுக்கிட்டேனே, நல்லா தானே இருக்கு நல்லா தானே இருக்குன்னு சொல்லி திடீர்னு என்ன செய்வோம், முழுசையும் நான் பிடிப்பேன்னு சொல்லி அப்படியே பிடிக்கும் பாருங்க, தூண்டில்ல அது மாட்டிக்கிடும். இதே போலத்தான் இன்றைய காலகட்டத்திலும் மனிதர்களை உணர்வற்ற நிலைமைக்கு சத்ருவானவன் தள்ளி கொண்டு போகிறான். வேதத்துல பாருங்க, சிம்சோன், ஆண்டவர் இந்த சிம்சோனை இஸ்ரவேல் ஜனங்களை ரட்சிப்பதற்காக ஏற்படுத்தினார். பெலிஸ்தர் கையிலிருந்து அவர்களை ரட்சிப்பதற்காக ஏற்படுத்தினார். இந்த சிம்சோனும் கூட உணர்வற்ற நிலைமைக்கு சத்ருவானவன் கொண்டு போய் விடுகிறான். அவனுக்கு நல்ல பலனை கர்த்தர் முடியில வச்சிருந்தார். அவனுடைய தலைமுடியை வச்சிருந்தார். தலைமுடியில கத்திப்படக்கூடாது.
இதுதான் ரகசியம். ஆனா அந்த ரகசியத்தை எப்படியாவது அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஒரு தெலீலாள் என்கிற பெண்ணிடத்துல இவன் சிம்சோன் போறான். இந்த பெண் என்ன செய்கிறா, இவன்கிட்ட எப்படியாவது ரகசியத்தை நம்ம பெற்றுக்கொள்ளணும், இவனை அழித்து விட வேண்டும் என்று சொல்லி பெலிஸ்தர் இவளுக்கு பணத்தை கொடுக்கிறாங்க. எப்படியாவது அவன்கிட்ட இருந்த ரகசியத்தை வாங்கி அந்த ரகசியம் தெரிஞ்சிருச்சுன்னா அவனை கொன்னுடலாம் அப்படின்னு சொல்லி இவளுக்கு பணத்தை கொடுக்குறாங்க. அப்ப இவன் அனுதினமும் இவனை தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கா. அவன் பலம் எங்க இருக்கு? இவன் மூணு விதமான காரியங்களை சொல்றான். இந்த மூணு விதமான காரியங்களும் முதல் நாள் ஒரு காரியத்தை சொல்றான், அதே போல அடுத்த நாள் காலையில நடக்குது. அப்ப மாதிரி இவனுக்கு உணர்வு வந்திருக்கணும், நம்ம செய்யறத நம்ம சொல்லுறதா இவ செய்யறா, அப்ப ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு உணர்வு வந்திருக்கணும். அந்த உணர்வை சத்ருவானவன் எடுத்து போட்டுட்டான். ரெண்டாம் நாள் ஒரு காரியத்தை சொல்றான், அதே போல நடக்குது, அப்பமாவது உணர்வு வந்திருக்கணும். ஆஹா, அப்பமும் உணர்வு வரவில்லை. மூன்றாவது ஒரு பொய்யை சொல்றான், அதே போல அவ செய்யறா, அப்பமும் அவனுக்கு உணர்வு வரவே இல்லை. உணர்வற்ற நிலைமையில சத்துரு கொண்டு போயிட்டான். கடைசியில உண்மையை சொல்றான், தலைமுடியை எடுத்தா பலன் போயிரும் சொல்றான், அப்படியே எடுத்துட்டாங்க. கடைசியில என்ன நடக்கிறது? சிறைச்சாலையில மாவரைத்து கொண்டிருக்கிறான். வேடிக்கை காட்டுகிற ஒரு மனிதனாக மாறிவிட்டான். இதுதான் நிலைமை. இப்படித்தான் இன்றைய காலகட்டத்தில் சத்ருவானவன் மெல்ல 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 ஒவ்வொரு ஆத்துமாக்களையும் பின்னோக்கி இழுத்து கொண்டு போகிறான். இந்த உலகத்தின் கவர்ச்சிகளை காண்பித்து, ஆசாபாசங்களை காண்பித்து, ஒவ்வொன்றாக மனிதர்களை இழுத்து இழுத்து கொஞ்சம் தானே கொஞ்சம் தானே கொஞ்சம் தானே கட்டி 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 மீள முடியாதபடி, வெளியே வர முடியாதபடி கட்டுகளுக்குள்ளாக கட்டி வைத்து விடுகிறான். அதனாலதான் சங்கீதக்காரன் சொல்றான், எனக்கு உணர்வை தாரும், எனக்கு உணர்வை தாரும், நான் பரிசுத்தமாக வாழணும், உம்முடைய வேதத்தை நான் கை கொள்ள வேண்டும், உம்முடைய வழியில நடக்கணும், எனக்கு உணர்வை தாங்கப்பான்னு சொல்லி கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறான். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவஜனமே, இன்றைக்கு உங்களையும் கூட ஆண்டவர் அநேகம் பேரை ரட்சிப்பதற்காக ஏற்படுத்தி இருக்கிறார். ஒவ்வொரு கிறிஸ்தவனுக்கும் ஒரு கடமை உண்டு. எப்படியாவது ஆத்துமாக்களை பாவத்திலிருந்து விடுவித்து சிம்சோனுக்கு கொடுத்த அதே டியூட்டி தான் இன்னைக்கு உங்களுக்கு எனக்கும் கர்த்தர் கொடுத்திருக்கிறார். எதிரியின் பிடியில, சத்துருவின் பிடியில இருக்கிற மக்களை எப்படியாவது வெளியே கொண்டு வந்து அவர்களை பரலோக ராஜ்யத்திற்கு கொண்டு போய் சேர்க்கணும். இதுதான் உங்களுக்கு எனக்கு ஆண்டவர் கொடுத்த கட்டளை கடமை. இதை செய்ய விடாதபடிக்கு சத்ருவானவன் இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில உணர்வை எடுத்து போட்டு விடுறான். சில மனிதர்களை பாருங்க, கொஞ்சம் தானே, கொஞ்சம் ஒரு நாள் தண்ணி அடிச்சா பரவாயில்ல அப்படின்ட்டு கொஞ்சம் அடிப்பாங்க. பின்ன ஒரு பார்ட்டி தானே, கொஞ்சம் பார்ட்டியில எடுத்துக்கலாம்னு அப்படி அடிப்பாங்க. அதுக்கப்புறம் வாரத்துக்கு ஒரு டைம் வாங்க, அப்புறம் டெய்லி தூங்கும் போது கொஞ்சம் அடிச்சுக்கிறேன்பாங்க. இது என்ன ஆகும்? கொஞ்சம் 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 கொஞ்சமாக மகா குடிகாரனாக மாறி விடுகிறார்கள். அதிலிருந்து வெளியே வர முடியாமல் அப்படியே தத்தளித்து போய் விடுகிறார்கள். இதுதான் உணர்வற்ற நிலைமை. இன்றைக்கும் கூட இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவஜனமே, இன்றைக்கு நம்மளுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை எந்த நிலையில இருக்கிறது அதை இன்னைக்கு நம்ம சிந்தித்து பார்க்கணும்.
கொஞ்சம் கொஞ்சமாக நாம உணர்வற்ற நிலைமைக்கு தள்ளப்பட்டு கொண்டிருக்கிறோமா? நம்முடைய ஆவிக்குரிய அந்த வாழ்க்கையை அப்படியே பிசாசானவன் சாகடித்துக் கொண்டிருக்கிறானா? நம்முடைய ஆவிக்குரிய கண்களை மூடிக்கொண்டிருக்கிறானா? இன்னைக்கு நம்மை பற்றி நம்ம ஆராய்ந்து பார்க்கணும். ஆண்டவர் என்னை ஒரு நோக்கத்திற்காக இந்த உலகத்துல கொண்டு வந்திருக்கிறார். அந்த ஒரு நோக்கத்தை நான் நிறைவேற்றுவேன். அதை நிறைவேற்ற வேண்டும் என்றால் அவருடைய வழியில நான் நடக்கணும், அவருடைய காரியத்துல நான் முன்ன நிற்கணும், அவருடைய வேதத்தை நான் கை கொள்ள வேண்டும், நான் பரிசுத்தமாக வாழ வேண்டும். எனக்கு உணர்வை தாங்கப்பா என்று சொல்லி இந்த காலை வேளையில நாமும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நோக்கி கேட்போமா? அப்பா, நான் இந்த காலையில வீட்டை விட்டு வெளியே போறேன் சுவாமி, எனக்கு உணர்வை தாங்க சுவாமி, எனக்கு உணர்வை தாங்க. பாவமான காரியங்கள் வாழ்க்கையில வேண்டாம். வஞ்சிக்கும் சாத்தானுடைய தந்திரங்கள் என்னுடைய வாழ்க்கையில செயல்பட முடியாதபடி பாதுகாத்துக் கொள்ளுங்க என்று சொல்லி நம்முடைய வாழ்க்கையை கர்த்தருடைய கையில ஒப்பு கொடுத்துட்டு இந்த நாளை தொடங்குங்க. கர்த்தர் உங்களை பாதுகாத்துக் கொள்வார். ஜெபிப்போம். எங்களை மிகவும் அதிகமாக நேசித்து எங்களை ஆசீர்வதித்து வழி நடத்தி வருகிற எங்கள் அன்பின் நேசப்பா, இந்த நாளுக்குரிய வார்த்தைக்காக நன்றி. இந்த நாளிலும் சங்கீதக்காரன் சொன்னது போல ஆண்டவரே, இந்த நேரத்திலும் எங்களுக்கு உணர்வை தாரும் என்று சொல்லி உம்மை நோக்கி வேண்டுதல் செய்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீர் தகப்பனை பலனை கொடுத்து சத்ருவின் வஞ்சிக்கும் தந்திரங்களில் இருந்து இவர்களை விடுவித்து சுவாமி, அநேக ஆத்துமாக்களை உம்முடைய பரம ராஜ்யத்திற்கு கொண்டு சேர்க்கிற பிள்ளைகளாக இவர்களை மாற்றும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.